சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் ஆணையம் தவெக விஜய் அவர்களுக்கு கொடுத்த புதிய சின்னம் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த சின்னத்தில் தான் விஜய் அவர்கள் வந்து போட்டியிட போவதாக தற்பொழுது தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நாளுக்கு நாள் மக்களுடைய ஆதரவு என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. இது போல் வந்து தினமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவை எங்கள் சேனலுக்கு வந்து கொடுங்க. நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இதில் தவெகவினர் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. குறிப்பாக தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மனுவானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா தவெகவிற்கு பார்த்தீங்கன்னா சின்னம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்ப போல தவெகவுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 சின்னங்களை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. அது என்னென்ன சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து தேர்தல் சமயத்தில் சின்னம் என்பது மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய இது அதாவது பார்த்தீங்கன்னா பார்வையை கவரணும், மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும். அதாவது குறிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் கட்சினா திமுக தான்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி ரெட்டை இலை 2 கைகள் போட்டு இருந்ததுன்னா அது வந்து அதிமுக தான்பா அப்படின்னு சொல்லிட்டு சின்னம் என்பது பார்த்தீங்கன்னா மனதில் நிற்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாக்குகள் வந்து சின்னத்தில் பதிவிட முடியும். அது போல் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஆட்டோ சின்னமும் அதற்கு பிறகு விசில் சின்னமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்திலிருந்து. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ஆட்டோ சின்னத்தில் வருகின்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆட்டோ சின்னம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஞாபகம் வச்சுப்பாங்க, சரிங்களா? ஒரு காலத்தில் வந்து இரட்டை இலை சின்னம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சேவல் சின்னத்தில் நின்று பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு ஜெயிச்சார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்னங்கள் ஒடுக்கப்படும். அது போல் பார்த்தீங்கன்னா தற்பொழுது தவெக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா சேவல் சின்னமும் ஆட்டோ சின்னமும் விசில் சின்னமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து தவெகவினர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தற்பொழுது தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட சின்னம் விஜய் அவர்களுக்கு இதுதான். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.